4 நாட்களில் ஆண்டு ஃபாஸ்டேக் சந்தா திட்டத்தில் இணைவோர் எண்ணிக்கையில் தமிழ்நாடு முன்னிலையில் உள்ளது. நாடு முழுவதும் 3000 ரூபாய் செலுத்தி பெறும் ஆண்டு ஃபாஸ்டேக் சந்தா திட்டம் ஆகஸ்ட் 15இல் அறிமுகம் செய்யப்பட்டது. 4 நாட்களில் 5 லட்சம் பேர் இணைந்துள்ளனர். அதிகபட்சமாக 1.50 லட்சம் பேருடன் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது. 1 லட்சம் சந்தாதாரர்களுடன் கர்நாடகா இரண்டாவது இடம், அரியானா மூன்றாவது இடத்திலும் உள்ளன. சென்னையில் ஆபரணத் தங்கத்தின் விலை சவரனுக்கு 440 ரூபாய் குறைந்துள்ளது. ஆபரணத் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் 9180க்கும் சவரன் ரூபாய் 73,444க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் ஆபரணத் தங்கத்தின் விலை ரூபாய் 55 குறைந்து ரூபாய் 9180க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சில்லறை வர்த்தகத்தில் வெள்ளி விலை ஒரு கிராம் ரூபாய் 125க்கு விற்பனையாகிறது. சென்னையில் ஆபரணத் தங்கத்தின் விலை சவரனுக்கு 440 ரூபாய் குறைந்துள்ளது. ஆபரணத் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் 9180க்கும் சவரன் ரூபாய் 73,444க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் ஆபரணத் தங்கத்தின் விலை ரூபாய் 55 குறைந்து ரூபாய் 9180க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சில்லறை வர்த்தகத்தில் வெள்ளி விலை ஒரு கிராம் ரூபாய் 125க்கு விற்பனையாகிறது. விமான நிலையங்களில் இருக்கும் எடை விதிகளை முக்கிய ரயில் நிலையங்களில் பின்பற்ற ரயில்வே முடிவு செய்துள்ளது. ரயில்களில் எவ்வளவு எடை எடுத்துச் செல்லலாம் என்ற விதி உள்ளது. ஆனால் பின்பற்றப்படுவதில்லை. பிரயாக்ராஜ், கான்பூர், மிர்சாபூர், அலிகார் உள்ளிட்ட ரயில் நிலையங்களில் எடை விதிகளை பின்பற்ற முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஏசியு முதல் வகுப்பு பயணிகள் 70 கிலோ, இரண்டாம் வகுப்பு 50 கிலோ, மூன்றாம் வகுப்பு ஸ்லீப்பருக்கு 40 கிலோ, பொதுப்பெட்டியில் பயணிப்போர் 35 கிலோ எடையுள்ள பொருட்களை கட்டணமின்றி எடுத்துச் செல்லலாம். கூடுதலாக உள்ள உடைமைகளை லக்கேஜ் அலுவலகத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்று ரயில்வே தெரிவித்துள்ளது. மராட்டிய மாநிலத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக 44 சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்துள்ளது. மராட்டிய மாநிலத்தில் கடந்த 4 நாட்களாக இடைவிடாது கனமழை கொட்டி வருகிறது. மும்பை, தானே, புனே, ராய்கட், நாந்தேட், கோலப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் கடுமையாக பாதிப்பு. குண்டலிகா, சாவித்ரி, பஞ்சகங்கா, வார்னா, கோய்னா ஆறுகள் அபாய அளவை தாண்டி பாய்கின்றன. ஏரிகள் மற்றும் ஆறுகளின் கரையோர பகுதிகள் முழுவதுமாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்களில் அதிகளவில் ஆதிக்கம் செலுத்தி வரும் ஜியோ நிறுவனம் சமீப ஆண்டுகளில் கட்டணத்தை கடுமையாக உயர்த்தியுள்ளது. துவக்கத்தில் இலவச சேவையை கொடுத்து அதிகப்படியான டேட்டாவை பயன்படுத்தவிட்டு இப்போது 1 ஜிபி அல்லது 1.5 ஜிபி டேட்டாவிற்கு நூற்றுக்கணக்கில் கட்டணம் போட்டு வருகிறது ஜியோ. ஜியோ நிறுவனத்தை தொடர்ந்து ஏர்டெல் நிறுவனமும் கட்டணத்தை உயர்த்தியுள்ளது. குறைந்தபட்ச மாதாந்திர பேக் ரூபாய் 249 பிளானை நிறுத்த உள்ளதாக அறிவித்துள்ளது. ஒரு நாளுக்கு 1 ஜிபி டேட்டா அடங்கிய 249 கட்டண பேக் இனி இருக்காது என ஏர்டெல் அறிவித்துள்ளது. தமிழ்நாடு மாட்டின இனப்பெருக்க விதிகள் வெளியிடப்பட்டுள்ளது. நாட்டு இனங்களில் மட்டுமே இயற்கை முறையிலான மாட்டின பெருக்கம் மேற்கொள்ளப்பட வேண்டும். விந்து நிலையங்கள், அதில் பயன்படுத்தப்படும் காளைகள், இனப்பெருக்க தொழில்நுட்ப சேவை வழங்குநர்கள் ஆகியோர் பதிவு செய்ய வேண்டும். வேலூர் அருகே நோயாளியை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல சென்ற ஆம்புலன்ஸ் அதிமுக பிரசார கூட்டத்தில் நுழைந்தது.
இதனால் ஆத்திரம் அடைந்த எடப்பாடி பழனிசாமி, நோயாளி இல்லாமல் வந்தால் ஓட்டுபவர் பேஷண்டாக மாறுவார் என்று பகிரங்கமாக மிரட்டல் விடுத்தார். மேலும் அதிமுகவினர் தனது சட்டை மற்றும் ஐடி கார்டை பிடித்து இழுத்து மிரட்டினர் என்று ஆம்புலன்ஸ் டிரைவர் குற்றம் சாட்டியுள்ளார். பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வேலூர் புறநகர் மாவட்டம் அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதியில் நேற்று முன்தினம் இரவு பிரசாரம் மேற்கொண்டார். சென்னையில் திடீரென வீட்டின் முன்பு அமர்ந்திருந்த கருணாகரனை பார்த்தவுடன் நாய் கடும் கோபத்துடன் அவர் மீது சீறி பாய்ந்தது. அப்போது உரிமையாளரான பூங்கொடி தடுக்க முயன்றார். அவரால் தடுக்க முடியவில்லை. அதற்குள் நாய் கருணாகரனை துரத்தி சென்று அவரது மர்ம உறுப்பு மற்றும் இடது தொடையை கடித்துக் குதறியது. மேலும் அதை தடுக்க முயன்ற பூங்கொடியின் கை மற்றும் கால்களையும் கடித்துக் குதறியது. இதை பார்த்த பொதுமக்கள் நான்கு புறமும் சிதறி ஓடினர். ஒரு கட்டத்தில் பூங்காடி நாயை கட்டுப்படுத்தினர். இந்த சம்பவத்தில் கருணாகரன் உடல் முழுவதும் காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்தார். டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தா மீது தாக்குதல் நடத்தப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தா இன்று காலையில் சிவில் லைன்ஸில் உள்ள தனது இல்லத்தில் மக்கள் குறை கேட்கும் நிகழ்வில் மக்களிடம் குறைகளை கேட்டுக் கொண்டிருந்த போது அங்கு வந்த 41 வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் முதலமைச்சர் ரேகா குப்தாவிடம் சில ஆவணங்களை கொடுத்ததாக கூறப்படுகிறது. பின்னர் அவர் திடீரென ரேகா குப்தாவை தாக்கினார். இதனால் அங்கு பெரும் குழப்பம் நிலவியது. டெல்லி முதல்வரை தாக்கிய ராஜேஷ் பாய் கிம்ஜி குஜராத் மாநிலம் ராஜ்கோட்டைச் சேர்ந்தவர் என்று போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த நபரின் புகைப்படம் வெளியாகியுள்ளது. தூய்மைப் பணியை தனியாரிடம் ஒப்படைக்க தடையில்லை என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தூய்மைப் பணியை தனியாரிடம் வழங்கும் தீர்மானத்தை ரத்து செய்ய நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. தூய்மை பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்ற நிலை எழவில்லை. மாநகராட்சியுடன் தமிழ்நாடு அரசு கலந்து பேசி தூய்மை பணியாளர்கள் கடைசியாக பெற்ற ஊதியத்தை தர வேண்டும் என கூறிய நீதிமன்றம் தூய்மை பணியை தனியாருக்கு தரும் சென்னை மாநகராட்சி தீர்மானத்தை ரத்து செய்ய கோரிய வழக்கை முடித்து வைத்தது. கள்ளக்குறிச்சி மற்றும் சின்னச்சேலம் பகுதியில் இன்று காலையில் பயிற்சி விமானம் வானத்தில் வட்டமிட்டு சென்று வருகிறது. இந்நிலையில் வினைதீர்த்தாபுரம், பங்காரம், நாககுப்பம் உள்ளிட்ட கிராம பகுதியில் பயிற்சி விமானம் வட்டமிட்டு சென்றபோது திடீரென குண்டு மழை பொழிந்தது போல் பயங்கர சத்தம் ஏற்பட்டதால் வீடுகளில் இருந்த மக்கள் அச்சத்துடன் வெளியேறினார். இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திண்டிவனம் அருகே முருங்கப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் ரஹமதுல்லா, வயது 26, கார் விற்பனை புரோக்கர். இவரது மனைவி சஹானா, வயது 24. சஹானாவுக்கும் அப்பகுதியைச் சேர்ந்த பெயிண்டர் சாதிக் பாஷாவுக்கும் வயது 25 கள்ளத் தொடர்பு ஏற்பட்டதாக தெரிகிறது. இது தெரிந்து ரஹமதுல்லா சாதிக் பாஷாவை எச்சரித்துள்ளார். ஆனால் சஹானாவுடன் இருந்த கள்ளத்தொடர்பை அவர் கைவிடவில்லை. நேற்று முன்தினம் இரவு வீட்டை ஒட்டியுள்ள கடற்கரையோர பகுதியில் சாதிக் பாஷா மது அருந்தியுள்ளார். அங்கு ரஹமதுல்லா கூலிப்படை கும்பலுடன் சென்றுள்ளார். அவர்கள் சாதிக் பாஷா தலையில் கத்தியால் சரமாரி வெட்டினர். இதில் அவர் உயிரிழந்தார். இதுகுறித்து மரக்காணம் போலீசார் வழக்கு பதிந்து சாதிக் பாஷாவை கைது செய்தனர். தனது காதலை ஏற்காத மாணவியை கொலை செய்யும் நோக்கத்துடன் சென்னை பல்கலைக்கழக வளாகத்திற்குள் புர்கா அணிந்து வந்த வடமாநில வாலிபரை போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்தனர். அவரிடம் இருந்து கொடுவாள், கத்தி உள்பட 3 ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன.
சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் நேற்று முன்தினம் மதியம் புர்கா அணிந்து சந்தேகத்திற்கு இடமான வகையில் கையில் பையுடன் அங்கும் இங்கும் பெண் போல் ஒருவர் சுற்றி சுற்றி வந்துள்ளார். மதுரை மாநாட்டிற்கு பேனர் வைக்கும்போது மின்சாரம் தாக்கி காளீஸ்வரன் என்ற இளைஞர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கல்லூரி இரண்டாம் ஆண்டு படித்து வந்துள்ளார். நாமக்கல் அருகே காவிரி கரையோரத்தில் 9 ஆமைகளை பிடித்து உயிருடன் எரித்த 2 பேர் கைது செய்யப்பட்டனர். திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் அஜித் குமார். கடந்த 8ஆம் தேதி அனிச்சம்பாளையம் கரையோரத்தில் இருந்த 9 ஆமைகளை இவர்கள் உயிருடன் பிடித்தனர். பின்னர் அங்குள்ள வனத்துறைக்கு சொந்தமான குட்டுக்காடு பகுதியில் அந்த ஆமைகளை உயிருடன் எரித்தனர். மேலும் இதை செல்போனில் போட்டோ, வீடியோ எடுத்து தங்களது நண்பர்களுக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் குமார், அஜித் ஆகியோரை பிடித்து விசாரித்தனர். அவர்கள் கறிக்காக ஆமைகளை உயிருடன் எரித்துக் கொன்றது தெரியவந்தது. இதனையடுத்து இருவரையும் கைது செய்த வனத்துறையினர் தலா ரூபாய் 50,000 வீதம் ரூபாய் 1 லட்சம் அபராதம் விதித்தனர். லக்னோவில் பானிபூரியுடன் கொடுக்கப்படும் கிழங்கு, சட்னி மற்றும் மசாலா நீரில் கஞ்சாவை கலந்து விற்பனை செய்த பிரமோத் வயது 42 என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரத்யேக வாடிக்கையாளர்களுக்காக இவ்வாறு செய்த இவர் இது மட்டுமன்றி பொட்டலங்களிலேயும் கஞ்சாவை விற்பனை செய்து வந்துள்ளார்.